இன்றைய மன்னா. கிறிஸ்து பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்களாக இருத்தல். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் பதின்மூன்று முப்பத்து நான்கு. இனி சிதைவுக்கு திரும்பாதபடி அவர் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பிவிட்டதை குறித்து, நான் தாவீதின் பரிசுத்தமானவற்றை நம்பகமானவற்றை உங்களுக்குத் தருவேன் என்று இவ்விதமாய் உரைத்தார். வசனம் முப்பத்தைந்து. ஆகையால் உம்முடைய பரிசுத்தரை சிதைவை காணவிடமாட்டீர் என்றும் அவர் வேறோர் இடத்தில் கூறுகிறார். ஊழியத்தின் வார்த்தைகள். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அவரை தேவனுடைய முதற்பேறான குமாரனாக வெளிக்கொணர்வதற்காக அவரது இரண்டாவது பிறப்பாக இருந்தது என்று நாம் சுட்டிக்காட்டியுள்ளோம். தேவன் அவரை தம்முடைய மக்களுக்கு கொடுப்பதாக வாக்கு தத்தமளித்தார். மேலும் இந்த உயிர்த்தெழுப்பப்பட்டவர் தாவீதின் பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்களாக இருக்கிறார். தேவனுக்கு உயிர்த்தெழுப்பப்பட்ட கிறிஸ்து முதற்பேறான குமாரன், ஆனால் நமக்கு அவர் இரட்சகர். மேலும் அவர் தம்முடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் பரிசு. மேலும் இந்த பரிசு அவர் பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்கள் என்ற தலைப்பில் உள்ளது. பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்க வார்த்தைகள் பரிசுத்தமானவை கிரேக்க மொழியில் ஹோசியோஸ் பன்மை நம்பகமானவை அல்லது உறுதியானவை. அதே வார்த்தை ஹோசியோஸ் அடுத்த வசனத்தில் பரிசுத்தமானவர் என்பதற்கு ஒருமையில் பயன்படுத்தப்படுகிறது, ஆனால் ஒருமையில். இந்த பரிசுத்தர் தாவீதின் குமாரனாகிய கிறிஸ்து, அவரில் தேவனின் இரக்கங்கள் மையப்படுத்தப்பட்டு கடத்தப்படுகின்றன. எனவே தாவீதின் பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்கள் உயிர்த்தெழுப்பப்பட்ட கிறிஸ்துவை குறிக்கின்றன. அப்போஸ்தலர் நடபடிகள் பதின்மூன்று முப்பத்து மூன்று மற்றும் முப்பத்து நான்கு இல் பவுலின் சிந்தனை மிகவும் ஆழமானது. தனது இரண்டாவது பிறப்பு உயிர்த்தெழுதல் மூலம் பிறப்பிக்கப்பட்ட தேவனின் முதற்பேறான குமாரனாகிய உயிர்த்தெழுப்பப்பட்ட கிறிஸ்து பரிசுத்தமான மற்றும் உண்மையுள்ள காரியங்களாக இருக்கிறார். வசனம் முப்பத்து நான்கு இல் உண்மையுள்ளவர் என்ற வார்த்தை நம்பகமானவர் என்று பொருள். உயிர்த்தெழுப்பப்பட்ட கிறிஸ்து தேவன் நமக்கு கொடுக்கும் பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்கள். உயிர்த்தெழுப்பப்பட்ட கிறிஸ்து நமக்கு தேவனின் இரட்சிப்பை கொண்டு வரும் நமது இரட்சகர் மட்டுமல்ல, அவர் தேவனின் முதற்பேறான குமாரன் மட்டுமல்ல என்பதை இங்கே பவுல் சுட்டிக்காட்டுகிறார். இந்த உயிர்த்தெழுப்பப்பட்ட ஒருவர் தேவனால் பரிசாக நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்தமான மற்றும் நம்பகமான காரியங்களும் கூட. ஆமேன். நாளை தொடரும்.